நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் வளத்தி மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், வளத்தி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வளத்தி நியாய விலைக் கடை ஆகியவற்றின் செயல்பாடுகளை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதைத் தொடர்ந்து வளத்தி ஊராட்சியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் செயல்பாடுகளை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது நாள்தோறும் சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சை பெற வருபவர்கள் குறித்த பதிவேடு, மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வருகை பதிவேடு, மருந்து இருப்பு பதிவேடுகள் ஆகியவை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சிகிச்சை வழங்கும் பிரிவு, மருந்து மற்றும் மாத்திரைகள் வழங்கும் பிரிவு, பல் மருத்துவ சிகிச்சை பிரிவு, காசநோய் சிகிச்சை பிரிவு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சிகிச்சை வழங்கும் பிரிவு, 30 படுக்கை வசதி கொண்டு பிரசவ வார்டு பகுதி, புறநோயாளிகள் பிரிவு ஆகியவற்றின் செயல்பாடுகளை குறித்து ஆய்வு மேற்கொண்டு சிகிச்சை பெற வருபவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெறுபவர்கள் அவர்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கப்படும் மருத்துவம் மற்றும் மருந்துகள் குறித்து மருத்துவர்களிடம் விரிவாக கேட்டறியப்பட்டது. தொடர்ந்து வளர்த்தியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவசிய வித்யாலயம் உண்டு உறைவிடப் பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்யும்போது இப்பள்ளியில் மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு பட்டியல்களை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யான்ஷு நிகம், துணை ஆட்சியர் பயிற்சி பிரேமி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், வளத்தி வட்டார மருத்துவ அலுவலர் வெங்கடேசன், மேல்மலையனூர் வருவாய் வட்டாட்சியர் தனலட்சுமி மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் உடனிருந்தனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.